தாயும் தந்தையும் நாம் எப்பொழுதும் கவனித்து கொள்ள வேண்டிய காலம் என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் தாயாரையும் நம்ம மாமனார் மாமியார் என்று சொல்கிறோம், அவங்களும் தாய் தந்தையர் போல தான். அவங்கள கவனிச்சிங்கனாவே எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பார். மகரம் இனி ஒளிரக்கூடிய காலம். அந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனியை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டார். பகவான் விரயத்தை கொடுத்தாலும் இந்த நேரத்தில் சுப விரயமாக இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுங்க, இது நன்மைக்காக நாம மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு விலை கொடுக்குறாங்கன்னா அந்த வேலைக்கான அமைப்பு ஃபுல்லாக விரயம்தான் நடந்துட்டுருக்கையா, எதுவுமே ப்ளஸ்ஸே மாறல. நீங்கள் சனி பகவான் விரயத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னால் அதை விட மாசமாக போயிட்டுருக்கு. அங்கே குரு பகவானுடைய பார்வையும் விருத்தி அடையிறதால தான் நம்மளுக்கு விரயத்தை கொடுக்குது. புரிஞ்சுக்கணும், ஒருத்தருடைய வேகமும் மட்டும் வேலை செய்யாதையா, இன்னொருத்தருடைய வேகத்தையும் நாம் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இல்லை. இந்த நேரத்தில் விரயமாக இருந்தாலும் இனி விரயத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய தன்மை என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் மாற்றிக்கலாம். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க, நம்மளுக்கும் குட் டைம்லாம் வருது. அதை செய்து சமாளித்து கொள்ளக்கூடிய காலமும் வருது. இது வரைக்கும் இழந்தோம் அல்லவா, அதை திருப்பி மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அதை அனைத்தும் கொடுப்பாருப்பா இந்த வக்கரகதி காலத்தில். சைலண்ட் மோடில் இருந்து உங்களுடைய சேவிங்ஸை திருப்பி உயர்த்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது சனி பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுந்து கும்பத்திலிருந்து இடம்பெயர்ந்து இப்போ தான் அவர் மீனத்துக்கு போனால் திருப்பியும் சனி பகவான் வக்கரகதிக்கு வராரு, என்னென்னவோ சொல்கிறீங்க ஒன்றும் புரியலை என்ற மாதிரி ஆக்கிடும். மனிதனின் குழப்பமான சூழ்நிலையை நாம் வச்சிருக்கக்கூடாது. இருந்தாலும் தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஐந்தாம் இடம் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு சூரிய பகவானுடைய நிலைப்பாடு மாறும் பொழுதெல்லாம் அந்த நீள்வட்ட பாதையில் சுற்றும் பொழுது அந்த ஐந்தாம் இடம் செல்லும் பொழுதே அவருடைய குறுகிய தன்மையில் திருப்பியும் வக்கரம் என்று சொல்லக்கூடிய பின்னோக்கி நகர்கின்ற பாக்கியம் பெறுகின்றார். அந்த பிம்பம் இருக்கும். அந்த இடத்த விட்டு அவர் ஒன்றும் மீனராசி விட்டு போக போகிறதில்ல. அந்த இடத்துல அவனுடைய பிம்பம் சூரியனை மையமாக கொண்டு தான் எல்லா கோளும் அவரும் சுற்றிட்டு இருக்கார். தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சூரியனும் சுற்றிட்டு வரார் நீள்வட்ட பாதையில். அந்த தன்மை இருக்கும்போது மற்ற கோள்களின் தன்மையும் மாறும். அதாவது மேக்னெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி சயின்ஸ் ரீதியாக சொல்லப்போனால் அந்த மேக்னெட் தன்மை சுற்று வட்டாரத்தின் காந்த அலைகள் மூலியமாக திருப்பி அந்த பிம்பத்தை கொடுக்குது. இது வரைக்கும் எடுத்து செய்ய முடியாத விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் திருப்பி செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இவ்வளோதாங்க என்னால் முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறோமில்ல, என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், என்னால் இவ்வளோ தான் உயர்வாக போக முடியுது, இதுக்கப்புறம் போக முடியல, திருப்பி அந்த ரிஹர்சலை ஓட வைப்பார். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சுவாமி, திருப்பி இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் திரும்பி உருவாகும். இப்போ தான் ஆரம்பித்து வச்சுருக்கேன், திருப்பியும் பார்த்தா புதுசு புதுசாக ஐடியா வருது, எனக்கு ஒன்றும் புரியலை, இதெல்லாம் செய்யலாமா வேணாமா, எனக்கு எண்ணமெல்லாம் தோன்றுமா. இந்த வக்கரகதி காலத்தில் தொடுகின்ற வேலையில் இருந்து வந்த பிரச்சனை மந்தமான சூழ்நிலையெல்லாம் மாறும்.
இந்த வேலை எடுத்துட்டேன் ஐயா, புதிய வேலை ஒன்று ஆரம்பித்தேன், என்னன்னே தெரியல, அப்படியே மந்தமாக போயிடுச்சு. இல்லை பணத்தை ஷேரில் போட்டேன், ஏடா கூடமாக ஏமாந்துட்டேன், ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையை பகவான் உங்களுக்கு கொடுக்கும். அவர் போகிற போக்க எடுத்து சொல்லும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் செல்லை நோண்டினே இருப்பாங்க, கம்ப்யூட்டர் நோண்டி டகாலும் பார்த்தோன்னா இதில் போட்டால் ஷேர் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லி டக்குன்னு ஷேர் போட்டுருவாங்க. ஏன் போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னு தெரியாது. அப்புறம் பார்த்து முழிச்சு கிடப்பாங்க. அது போன இடமே தெரியாது, வந்த இடமும் தெரியாது. ஒரு ஃபோன் பண்ணி ஒருத்தர் வந்து ஜோசியக்காரர் வந்து கேட்குறாங்கன்னா, ஐயா ரூபா போட்டாங்க ஐயா, என்னை வந்து ஒரு கதறின்னு அழுகுறாங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. தாயும் தந்தையும் நாம் எப்பொழுதும் கவனித்து கொள்ள வேண்டிய காலம் என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் தாயாரையும் நம்ம மாமனார் மாமியார் என்று சொல்கிறோம், அவங்களும் தாய் தந்தையர் போல தான். அவங்கள கவனிச்சிங்கனாவே எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பார். மகரம் இனி ஒளிரக்கூடிய காலம். அந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனியை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டார். பகவான் விரயத்தை கொடுத்தாலும் இந்த நேரத்தில் சுப விரயமாக இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுங்க, இது நன்மைக்காக நாம மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு விலை கொடுக்குறாங்கன்னா அந்த வேலைக்கான அமைப்பு ஃபுல்லாக விரயம்தான் நடந்துட்டுருக்கையா, எதுவுமே ப்ளஸ்ஸே மாறல. நீங்கள் சனி பகவான் விரயத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னால் அதை விட மாசமாக போயிட்டுருக்கு. அங்கே குரு பகவானுடைய பார்வையும் விருத்தி அடையிறதால தான் நம்மளுக்கு விரயத்தை கொடுக்குது. புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய வேகமும் மட்டும் வேலை செய்யாதையா, இன்னொருத்தருடைய வேகத்தையும் நாம் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இல்லை. இந்த நேரத்தில் விரயமாக இருந்தாலும் இனி விரயத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய தன்மை என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் மாற்றிக்கலாம். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. நம்மளுக்கும் குட் டைம்லாம் வருது, அதை செய்து சமாளித்து கொள்ளக்கூடிய காலமும் வருது. இது வரைக்கும் இழந்தோம் அல்லவா, அதை திருப்பி மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அதை அனைத்தும் கொடுப்பாருப்பா இந்த வக்கரகதி காலத்தில். சைலண்ட் மோடில் இருந்து உங்களுடைய சேவிங்ஸை திருப்பி உயர்த்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தை தரும். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் ஓரளவுக்கு சமாதானம் இருக்கும். மனுஷனுக்கு சமாதானம் படுத்துறோம்னு சொல்கிறோம் இல்லை, கோபத்திலே எப்பவுமே இருக்கக்கூடாது. சமாதானத்துக்கு வந்தால் தான் ஒரு மனுஷனுடைய தன்மை மாறும். தேவையில்லாமல் பிளட்டு ப்ரெஷர் இதெல்லாம் ஏறிடும். அப்புறம் பிபி சுகரு மாத்திரையெல்லாம் நம்ம தேடும். வேறு ஒன்றுமே தேவையில்லை. நிலைகள் தான், நம்மளுடைய சூழ்நிலைகள் தான் நம்மளுடைய நோய்த்தன்மை கொடுக்கறது. நம்ம சுற்றி இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது. இதையெல்லாம் மாற்றிக்கொண்டாலே நம் உடல் உபாதை வராது. நம்மளுக்கு தேவையான விஷயத்தை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நிறைவான வாழ்க்கை எவ்வாறு வாழ வேண்டும் என்றால் நாம் உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றும் சரியாக இருந்து விட்டாலும், நாம் சுற்றுகிற சூழ்நிலையும் சரியாக இருந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஐயா குறைவான வருமானமாக இருந்தால் கூட நம்மளுடைய வாழ்க்கை எளிதாக உயர்ந்து விடும். நம்மளை சுற்றிக்கிறவனும் நல்லவனாக இருக்கும். அந்த நல்லவர்கள் போல இந்த வரைக்கும் தோற்றம் இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் இப்போ நல்லவங்களாக மாறுவாங்க.
கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வருவாங்க. உங்களுக்கு உயர்வு எவ்வாறு இருக்குதுன்னு சொல்கிற காட்டத்துக்கான அமைப்பு அடையாளம் எல்லாம் தென்படும். இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஓரளவுக்கு சமாதானத்தை தருகின்ற அமைப்பாகும். இது வரைக்கும் அழுத்தம் கொடுத்ததல்லவா, செலவீனங்கள் வீண் செலவீனம் நாம் பண்ணிட்டோம். இது செய்ய போகிற செலவெல்லாம் ஆதாயம் தருகின்ற செலவீனங்களாகும். நம்ம குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, கல்விக்காகவும், நாம் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காகவும் இதெல்லாம் வந்து தான் நாம் செயல்படுத்த போகிறோம். கண்ணுக்கு தெரியாத ஷேர் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுருவோம். உழைப்பு உயர்வினை தரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதான் உண்மை, இதான் உண்மை அப்படின்ற நேர்மை குணத்தோடு நாம் முன்னுக்கு வரப்போகிறோம். இந்த காலம், இந்த வக்ரகதி காலத்தில் இதெல்லாம் கொடுக்கும். என்ன சாமி முதல்ல ஒன்று சொன்னீங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்போ பார்த்தா நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களே. வக்ரகதி காலத்தில் அப்படி தான் இருக்கும். மையத்தில் தான் பலாபலன் கிடைக்கும் நம்மளுக்கு. அவர் விரயத்தையே பார்த்தாலும் விரயம் என்பது இனி கட்டுக்குள் வருகின்ற காலமாக மாறும். உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலத்தை இந்த வக்ரகதி காலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆரம்பத்தில் தடை கொடுத்து வேலையில்லாத இழப்புகளை ஏற்படுத்தியிருந்தால் அதெல்லாம் மாற்றி அமைத்து உங்களுடைய சுறுசுறுப்பு தன்மை இது வரைக்கும் இழந்துட்டு இருந்தால் அதெல்லாம் இனிமேல் மீட்டெடுப்பீங்க. ஓரளவுக்கு விவசாயம், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், கனரக வாகனங்களை வாங்கிறது, வண்டி வாகனங்களை தேர்ந்தெடுக்கிறது, இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க்கு, ரசாயன உற்பத்தி, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிற மருத்துவம், இதை வேறு விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஆதாயத்தை தருகின்ற காலமாக இருக்கும். விளைபொருட்கள், முக்கியமாக விளைபொருட்கள் என்று சொல்லக்கூடிய உணவு, உடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தேர்ந்தெடுக்க போகிறீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றி தேர்ந்தெடுக்க போகிறீங்க. பிஸ்னஸை மாற்றிடலாமான்ற எண்ணமெல்லாம் இப்போ உருவாகும். கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களாம் மளிகை வச்சிடலாமா, மளிகை மாற்றிடலாமா, இல்லை வேற என்ன டீ ஸ்டால் மாதிரி மாற்றிடலாமா, இந்த எண்ணமெல்லாம் இப்போ உருவாகும். ஃபாஸ்ட் ஃபுட் வைக்கலாமா, இந்த மாதிரி புது புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். திடீர்னு பார்த்தா கடை திறந்துருவாங்க, அது என்னன்னே தெரியாது, தடாலும் பார்த்தா கடை திறந்து நிற்பாங்க. இதெல்லாம் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய தாக்கம். மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வருவீங்க. தேக்கமெல்லாம் இனி குறைஞ்சிரும். சுப சுபத்தன்மையோடு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். சுபமாக நீங்கள் வாழப்போன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். ஓரளவுக்கு மனம் சாந்தப்படும் ஐயா. குறைவான அளவுக்கு இருந்து வந்த பிரச்சனை இனி தடுத்து நிறுத்தப்படும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அவங்க லவ் பண்ணுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க, நம்மக்கிட்டே சொல்லிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி விஷயமெல்லாம் இனி தடுத்து நிறுத்தப்படும். இந்த மாதிரி விஷயங்களோ, விஷயம் சார்ந்த விஷயங்களோ, நான் ஃபாரின் போகலான்னு ஆசைப்பட்றேன்னா அதெல்லாம் இப்போ கைகூடும். வெளியூர் போக போகிற சாமி, நான் வெளிநாட்டுக்கு போக போகிறேன், நான் இது மாதிரி வேலைக்காக நான் கிளம்புறேன், என்னன்னே தெரில, மனசே குழப்பமாக இருக்குது, வேலையும் இழந்துட்டு நிற்கிறேனே தெரில. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தருகின்ற காலமாக இந்த வக்கர செய்தி சனி பகவானுடைய பெயர்ச்சி நன்றாக அமையும். எல்லாருக்கும் நன்மையாக இருக்குமானா ஓரளவுக்கு நம்மளுக்கு நன்மையை தருகின்ற காலமாகும். அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எதனா இருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு விலகிடுங்க.
எனக்கு வானா, நான் வித்ட்ரா பண்ணிடுறேன். சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகக்கூடிய காலமாகும். சொத்துல நான் நம்ம ஆசைப்பட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே வெள்ளங்கத்தில் மாட்டியிருந்தால் அதெல்லாம் விட்டு விலகிவிடும். வேணாங்க, அது தேவையில்லைங்க, என் காசை கொடுத்துருங்க, நான் அதுவே போதும் அப்படின்ற அமைப்புக்கு நாம் மாறுகின்ற காலமாக இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஓரளவுக்கு சமாதானத்தை தருகின்ற காலமாகும். இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் உருவாகும். நல்லது மட்டுமே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான், அதாவது திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.